பட் இது குறித்து நான் ஹென்றி டிஃபெண்ட் ஒரு பேட்டி எடுத்திருந்தேன் எங்கள் ஊடகத்தில். அவர் சொல்றாரு, அதிகாரிகளுடைய கையை இதில் ஓங்க வச்சுட்டாங்க, அதிகாரிகள் தப்பாக கைட் பண்ணியிருக்கிறாங்க, முதலமைச்சர் தெரிந்தோ தெரியாமலோ இதில் வந்து பலிகாடா ஆயிட்டாரு, அவருக்கு இது தெரியுதா தெரியல நமக்கு தெரியல, ஏதோ ஒரு குறிப்பிட்ட அதிகாரியுடைய பெயரை சில பேர் குறிப்பிடுறாங்க, நமக்கு யாருன்னு சொல்ல தெரியல, பட் அதிகாரிகளுடைய அதீதமான பிரயத்தனங்கள் இதில் இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி சந்தேகம் உங்களுக்கு இருக்கா?
நூறு சதவீதம் உண்மை. ஹென்ரி திப்பெங் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். குறிப்பிட்ட சில அதிகாரிகள் கோட்டேரின்னுவாங்க, அவங்க தான் வந்து இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ஆபத்தானது. எப்படி இதை பண்ணுறாங்கன்னு தெரியல.
காவல்துறையின் தலைவர் முதலமைச்சர் தானே சார்?
அதுதான் அப்போ முதலமைச்சர் தவறாக வழிநடத்தப்பட்டிருக்கிறார். அங்கே எனக்கு see at the end of the day பொறுப்பு முதலமைச்சருக்கு தான்.
Yes,
ஆனால் கோர்ட்டில் போய் நிற்க போகிறது முதலமைச்சர் நிற்க மாட்டார், சீஃப் செக்ரட்டரி தான் நிற்பார். அப்போ சீஃப் செக்ரட்டரி இதை தலையிட்டு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க, இந்த chief secretary should would have put put his foot down. அவர் இதை தடுத்து நிறுத்தியிருக்கணும். அரசியலமைப்பு சாசனத்துக்கு தான் தான் கட்டுப்பட்டவன், தனிப்பட்ட எந்த அதிகாரிக்கோ தனிப்பட்ட எந்த மனிதர்களுக்கோ ஏன் முதலமைச்சருக்கோ ஏன் பிரதம மந்திரிக்கோ ஏன் ஜனாதிபதிக்கோ கூட கட்டுப்பட்டவன் அல்ல என்ற புரிதல் ஒவ்வொரு அதிகாரிக்கும் இருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புகளை சொல்லியிருக்கிறது. At the end of the day your loyalty is only to the constitution, even not to not to the Supreme Court, only to the constitution.
okay, to the constitution.
இந்திய அரசியலமைப்பு சாசனம் தான் என்னோட பைபிள், என்னோட குரான், என்னோட பகவத்கீதா, என்னுடைய ஜென்டாவஸ்தா எல்லாமே எனக்கு அதுதான். என்னுடைய ஒரே புனித நூல் இந்திய அரசியலமைப்பு சாசனம். இதை நினைவில் கொண்டு நீங்கள் செயல்படுங்கள். முதலமைச்சரோ பிரதம மந்திரியோ ஜனாதிபதியோ ஏன் நாங்களோ உச்சநீதிமன்றமோ கூட கிடையாது. இந்திய அரசமைப்பு சாசனம் தான் உங்களுடைய ஒரே வழிகாட்டும் நூல். இது உச்சநீதிமன்றத்தோட பல தீர்ப்புகள் இருக்குது. அதில் கான்ஸ்டியூஷனை இன்டர்பிரேட் பண்ணுறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரோல் இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து when we say that Supreme Court இல்லை நீ கான்ஸ்டியூஷனுக்கு தான் லாயல்னா அதை தப்பாக புரிஞ்சுக்கூடாது.
புரியுது, புரியுது, சொல் புரிஞ்சுக்கிறேன்.
அப்போ the writing is on the wall. எட்டு ஸ்டேட்ஸ் நீ கண்டெம்ப்டில் மாட்டியிருக்கான். அவன்லாம் ஜெயிலுக்கு போகலன்றதுக்காக நீங்கள் போக மாட்டேங்கன்னு அர்த்தம் கிடையாது.
அப்படி தெரிஞ்சது ஏன் பண்றாங்க?
அங்கே தான் ஹென்ரி திப்பெங் சொல்கிறது வருது. சில அதிகாரிகளுடைய அழுத்தம், சில அதிகாரிகளுடைய தவறான வழிகாட்டுதல், இது ரொம்ப பெரிய விஷயம் அருள். இது வந்து தமிழ்நாட்டில் இருக்க மீடியா வழக்கம் போல் பேச மறு அதை தான் க கடந்துட்டாங்க.
இல்லையே, இதை கடந்துட்டாங்களே இதை.
அது கடந்து போனதால் இதுலேருந்து முதலமைச்சரோ அதிகாரம் அதிகாரிகளோ தப்பிச்சிட முடியாது. நாளைக்கு இந்த ஜீவோவை குவாஷ் பண்ணான்னு என்ன பண்ணுவீங்க? ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, இந்த government will egg on its face. அரசாங்க முகத்தில் சேர்த்து அள்ளி பூசிக்கிட்டு இருக்கோம். ஹைகோர்ட்லேயே குவாஷ் ஆகலாம், ஏன் சுப்ரீம் கோர்ட்டில் கேஷ் குவாஷ் ஆகலாம். உங்கள் கண்ணு முன்னால் இருக்குங்க. இதுக்கு ஒன்றும் பெரிய கொலம்பஸோட அறிவு, ஐன்ஸ்டீனோட அறிவோ தேவையில்லை. ரெண்டாயிரத்தி ஆறு ஜட்ஜ்மெண்ட்டு, அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எட்டு ஸ்டேட் மேலே கண்டெம்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சஞ்சீவ் கண்ணா பெஞ்சில் மறுபடியும் மே மாதம் பூரா நடந்த ஆர்குமெண்ட். இன்ஃபேக்ட் பிரசாந்த் பூஷன் ஒரு இன்னொரு ஆர்குமெண்ட்டை வச்சார்.